ஆ ஏனே என்னென்ன கூட்டமாக நிற்கிய?
இன்னைக்கு நமக்கு பெரிய ஒரு பார்ட்டி இருக்குப்பா.
என்ன பாட்டி?
அதாவது நம்ம களக்காடு சாரி பாத்து பிரியாணி கடையில இருந்து நம்ம அண்ணன் வந்து இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
ஆ
நீங்க எல்லாரும் டெய்லி இந்த கஞ்சி, ஊறுகாய், வெங்காயம், துவையல் இப்படி தானே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஒரு நாள் எங்களோட கடையில இருந்து உங்களுக்கு பிரியாணி கொண்டு வருமே அப்படின்னுட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ வரக்கூடிய டைம் தான் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
எல்லாரும் ஆ அண்ணே வந்துட்டாங்க வந்துட்டாங்க. என்ன வாங்கண்ணே,
இந்தா வந்துட்டாங்கண்ணே, வராங்க.
அண்ணன் வந்தாச்சு.
ஆ சாப்பாடோட வராங்களே.
ஆமாம், இந்தாங்க.
அண்ணா சாப்பாடு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ சாப்பாடு மெனக்கெட்டு கொண்டு வந்துட்டீங்களா? எங்கேருந்து கொண்டு வரீங்க இப்போ?
ஆ, களக்காடு, களக்காட்டில் இருந்தா.
களக்காடுல இருந்து.
ஆமாம்,
கல கடை பேர் என்ன பேர் உங்களுக்கு?
கடை பேரல அண்ணே.
ஆ சாரி பாத்து பிரியாணி கடை.
நம்ம கடை பேர் வந்து சாரி பாத்.
ஆ ஆ ஆ
சிக்கனு முட்டை எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு நம்ம பசங்க எல்லாரும் இருக்காங்கண்ணே, மொத்தம் பண்ணி சாப்பிடலாம்
ஆ சரி, எல்லாரும்
சாப்பிட்றோம்.
வாங்க.
சாப்பிடுவோம் வாங்க.
மெனக்கெட்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஏ வாங்க வாங்க, நமக்கு இன்னைக்கு பிரியாணி கிடைக்குது.
வாங்க வாங்க, சாப்பிட போகிறோம்.
வாங்கடா சாப்பிடும் பிரியாணி. ஓடே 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 ஓடியா ஓடியா பிரியாணி ஓடியா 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 ஓடியா.
ஓடியா ஓடியா, எடுங்க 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 எடுங்க
ஏ என்ன ஆளுங்க பிரியாணி பிரியாணி சாப்பிடு சாப்பிடு.
அண்ணா. இப்படி இப்படி
நான் தம்பி தான்.
இதில் இது இருக்குது, கிரேவியும் ரைஸும்.
இது இது அந்த அந்த பாக்ஸ்
கிரேவி இதில் இருக்காமண்ணே.
ஆமாம்,
ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
சாரி பாத் பிரியாணி.
ஏ நான் நான் வாங்க
என்ன என்ன பிரியாணி?
சாரி பாத்
ஆளு யாரு?
ஆ
பிரியாணி, ஏடிஎஸ் சாரி பாத் பிரியாணி.
ஏய் பாத்து பிரியாணி இருக்குப்பா இன்னைக்கு.
அதோட ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
செம சூப்பரா இருக்கு சாப்பாடு, பார்க்க மனமா இருக்கு அவனே. ஏ அப்பா, ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ண பார்ப்போம். ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஆளாளுக்கு எடுத்துங்க.
ஓப்பன் பண்ண
ஏ அப்பா, பார்க்க சூப்பரா இருக்கு அவனே.
ஸ்பெஷலாக என்னெல்லாம் இருக்குன்னு பாரு.
ம் சரியான டேஸ்டா இருக்குண்ணே.
டேஸ்ட் இருக்கா?
ஏன்னா மற்ற கடையை விட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது என்னென்ன இதெல்லாம் கலந்துருக்கீங்க இதுல? சூப்பரா இருக்குண்ணே. ஒரு அஜின முட்டை எதுவுமே இல்லை அந்த மாதிரி இல்லை.
இதில் வந்து அதில் அஜினமோட்டோ கிடையாது, டால்டா கிடையாது, அப்புறம் கலர் பவுடர் கிடையாது.
ம்
ஆமாம், எல்லாமே நேச்சுரலாக தான் பண்ணுறது.
கலர் போட்டு கிடையாது. ஆ நல்லா இருக்கண்ணே இது. இப்போ களக்காடுக்கு பார்க்கும்போது எனக்கு மெனக்கெட்டு கடையில் தேடி வந்து சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கேன்.
நான்
கடை எங்கே இருக்குது களக்காட்டில்? லொக்கேஷன் சொல்லுங்க பார்ப்போம்.
களக்காட்டில் இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பாஸ்கர் கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில்.
ஆமாம், ஆப்போசிட்ல என்ன?
ஆமாம், கிழக்கு பார்த்த கடை.
அப்போ களக்காடு பஜாரில் வந்து வடக்கு தள்ளி இருக்கிற வடக்கு லாஸ்ட்டு, வடக்கு லாஸ்ட்டில் பாஸ்கர் மண்டபத்துக்கு ஏத்தால என்ன?
ஆ, வடக்கு தள்ளி இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏத்தாப்பில். ஆமாம்,
என்ன கடை இப்போ புது எவ்வளோ ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுதுண்ணே?
இப்போது ஒன்றரை மாதம் ஆச்சு.
இப்போ இப்போ ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல.
ஆமாம், இப்போ தான் ஆரம்பித்தோம்.
நாங்களும் அந்த பக்கம் களக்காட்டுக்கு வேலைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு இப்போ ரெண்டு மூணு மாசமா அந்த பக்கம் வேலைக்கு வரல. அதனால உங்க கடைக்கு நாங்கள் வந்து சாப்பிட இனி வரும்போது கண்டிப்பாக அங்கே வந்து சாப்பிட வருவோம். ஆனால் இப்போ மெனக்கெட்டு சாப்பிட வரணும்னு ஆசையாக இருக்கு.
எனக்கும் ஆரம்பித்ததில் ஆர எனக்கும் ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு நாள் எப்படியும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை.
ஆஹாஹா.
அதனால தான் அதுக்கு சந்தர்ப்பம் எதிர்பார்த்துட்டே இருந்தோம். சரி, இன்றைக்கி கொண்டு வந்தோம்.
ம் சரி, பயில எல்லாம் டெய்லி நாங்கள் கஞ்சி தான் சாப்பிட்டு கிடக்கிறோம்.
ம்,
இன்னைக்கு இது சிக்கன் பிரியாணி தானே?
ஏ இது சிக்கன் பிரியாணி வச்சிருக்கியா? சிக்கன் உள்ள.
இது சிக்கன் பீஸ் தானே இருக்குல்ல?
ஆ
பீஸ் என்ன உள்ள வச்சுருக்காங்களா அந்த மாதிரி? ஓய் சிக்கன் பீஸ் இருக்குல்ல, சிக்கனு முட்டை டேஸ்ட்டு பயங்கர டிஃப்ரெண்ட்றேன்.
ஆ அம்மா முட்டை.
உண்மையிலே நான் நிறையா இப்போ கல்யாண வீடுகள் எங்கள் ஊர்லலாம் பிரியாணி கடைலாம் சாப்பிட்ருக்கோம்ல, இதே மாதிரி சாப்பாடு வேற எங்கேயும் சாப்பிட்டது கிடையாது.
ஆ
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக இருக்குது, டேஸ்ட்டு ருசியாக நல்லா இருக்குது. ஏய் நல்லா இருக்காப்பா அவனே?
ஆ நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணே.
ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆ இது உள்ள நிலாம இருக்கு.
சால்னா
இது இது சால்னா. அப்புறம் இதோட பார்ப்போம்.
ஏன்னா வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து
இதுவும் சால்னா மாதிரி தான்
ஆ, வாங்க
சாப்பிடுவோம்.
இருக்கு.
உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
சாப்பிடுவோம்.
இன்னைக்கு எங்க கூட நீங்க இருந்து சாப்பிடுங்க. ஏன்னா எங்க தோட்டத்துக்கு வந்திருக்கீங்க, எங்க காடு பகுதி இதுதான்.
ஆ.
விவசாய பூமிகள்ல வந்து நாங்க எப்பவும் வேலை செய்யற பூமி இது இது. ஆனா மெனக்கெட்டு நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது
எதனா எப்படி இருக்கு சிக்கன் பீஸு?
ஏய் மாப்பிள்ள, முழு கோழி இருக்கு பார்த்துக்க.
கோழி.
முழு கோழி, ஒரு முட்டை ஒன்று இருக்குது.
ஆ, முட்டை ஒன்று இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
டேஸ்ட்டாக இருக்குண்ணே. ஆ,
அது ராஜீவ் நல்லா இருக்கா? அப்படி இதான் எங்களோட டீம்
ம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
லீடரு.
ஆ, டீம் லீட்ரு.
வாழைக்கு விடுற டீம்னா பட்டாங்காடு ராஜி டீம் அப்படின்னா பெரிய டீம்னா இதுதான்.
ஆ
கிட்டத்தட்ட அறுபது ஏழு பேருக்கு மேலே ஆள் உண்டு. அதுக்கெல்லாம் இன்சார்ஜ் வந்தான் அவன் தான், அவன் தலைமையில தான் அந்த சாப்பாடு சாப்பிட போகுது இன்னைக்கு.
ஆ, ஃபோன் வந்துட்டு அடுத்த ஆர்டர் வாழைக்கட்டு வந்துட்டு.
இதான் ஓப்பனிங். நல்லா இருக்கா? வாழைக்கு விட்டு வந்தாச்சு. அண்ணா பிரியா வாங்கண்ணே, சாரி பார்த்தனே. நீங்க எல்லாம் எங்களோட வந்து சாப்பிடுங்க வாங்க, ஒன்றா உட்காருங்க வாங்க.
ம், சரி
சாப்பிட்ருவோம்.
நல்லா இருக்கு பையா, நீ வாங்க மக்களே. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். எங்களுக்கு ஒரு சொல்ல வார்த்தை இல்லை, அளப்பரிய மகிழ்ச்சி. ஏன்னா நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே கிடக்கிற இந்த பூமியில கண்ணுக்கே தெரியாத ஒரு மூலை முடுக்கில் ஒரு பத்து காட்டுல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூமியில வந்து எங்கேயோ நல்லா ஒரு சிட்டி சைட்ல இருந்து பிரியாணி கடையில இருந்து மெனக்கெட்டு இந்த கஞ்சி ஊறுகாய் வெங்காயம் சாப்பிட்ற இந்த மக்களுக்கு கொடுக்கணுங்கிற அந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கடவுள். அவன் கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் அந்த மனு அந்த அண்ணனுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது என் உடம்புல புல்லரிக்குது.
ஆ
ஏன்னா யாருக்குமே அந்த ஒரு இறக்க குணம் வந்து எல்லா மக்களும் கிடையாது. இந்த மக்கள் உலகத்துல வந்து அன்னம் ம மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும், ஆனால் சாப்பிட ஆள் இருக்காது. அப்படி ஒரு காலம் தான் இங்கே இருக்குது. ஆனாலும் நம்ம கொடுக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, அது கடவுள் அந்த மக்களை வந்து கண்டிப்பாக ஒரு மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பை இறைவன் நல்லா வகுத்துக்கிட்டே இருப்பார். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நாங்கள் வேண்டிக்கிட்டுறோம். அந்த மக்கள், அந்த கடைக்கார ஓனர், சாரிபாத் கடை ஓனர் வந்து இன்னும் மேன்மை அடைய எல்லாம் வல்ல இறைவன் க அருள் புரிய வேண்டும்னு வேண்டுறோம்.
ஆ சரி.
ஆனால் இந்த சாப்பாடோட டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதை விட ரொம்ப நல்லா இருக்குது. அந்த அண்ணன் கடைக்கு கண்டிப்பாக போகணும்னு நாங்கள் விரும்புகிறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட வேலை செய்கிற எல்லாருமே நாங்கள் களக்காடு பகுதிகளில் வேலைக்கு போகும்போது இனி அந்த அண்ணன் கடையில் தான் சாப்பிடணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இந்த இடத்துல உருவாயிருக்கு. ஏன்னா மெனக்கெட்டு தேடி இந்த காட்டுக்குள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த அண்ணன் இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி பூமியிலேயாப்பா நீ வாழ்றீங்க, இது சொர்க்கம்பா அப்படிங்கிறாங்க. அந்த அண்ணன் இதுக்கு முன்னால் மஸ்கட்டில் வேலை பார்த்தாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து மக்களுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு நல்ல தரமான ஒரு உணவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரியாணியில் வந்து எந்த ஒரு கலப்படமே எதுவுமே கெமிக்கல் எதுவுமே இல்லாத ஒரு சுத்த தூய்மையான ஒரு உணவை மக்களுக்கு படைக்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் கடவுளுக்கு சமமான ஒரு விஷயம். ஏன்னா ஆரோக்கியமான சாப்பாடு இன்னைக்கு கடைகளில் கிடைக்கணும் அப்படின்னு தேடி போனால் எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஆரோக்கியமான சாப்பாடு கிடைச்சி சாப்பிட்டா மட்டும்தான் மக்கள் இன்னைக்கு ஆரோக்கியமாக வாழ முடியும். பலரும் பல நோய்வாய்ப்பட்டு வாழ்றாங்க அப்படின்னா அங்கே பலதையும் பல கெமிக்கல் எல்லாம் கலந்து சாப்பிட்றதுனால தான் இருக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாது. தூய்மையான ஒரு சுத்தமான ஒரு உணவு நமக்கு இப்படி கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியமான வாழறதுக்கான வாழ்வியல் முறைகளை வந்து அது எப்படி சாப்பிடணும் என்ன செய்யணுங்கிற முறையிலெல்லாம் தெளிவாக இதில் பண்ணியிருக்காங்கிறத சாப்பிட்ட உடனே என்னால் சொல்ல முடியுது.
ம்
ஓகே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா களக்காடு சாரி பார்த்து அண்ணன் கடைக்கு கண்டிப்பாக என்னோட ஃபேமிலியோட வருவேனே.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
சரியா?
சரி.
கண்டிப்பாக எல்லாரும் வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ
ஆ ஓகே,
சரியா?
சரி.
நீங்கள் வா வாங்க. இப்போ வந்து உட்காந்து நின்றுட்டு இருக்க கூடாது. எங்கள் பூமியில வந்து உட்காந்து சாப்பிடணும்.
ம், உட்காந்து ஒரு நாள் உட்காந்து
வாங்க,
ஆ.
சாப்பிட்றோம்.
நீங்கள் வாங்க சாப்பிடலாம். சரியா?
உட்காருவோம்.
ஓகே வாங்க.